கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு நாம தரிசனம் செய்யும் இருக்கும் தலம் எது தெரியுமா? தொண்டை நாட்டு தலம். தொண்டை நாட்டில் 28வது தலமாக போற்றப்படும் திருக்கழுக்குன்றம். ஏன் இந்த தலம் அவ்வளவு புண்ணியம் வாய்ந்த தலம்? சரி, முதல்ல இந்த தலத்துக்கு எப்படி போகலாம்? மாமல்லபுரத்திலிருந்து அப்படியே ஒரு 10-15 கிலோமீட்டர் போனோம்னாலே பாதை பிரியும். திருக்கழுக்குன்றம் அப்படின்ற பாதை இருக்கும். செங்கல்பட்டு மார்க்கமாகவும் வரலாம். இந்த திருக்கழுக்குன்றம் ரொம்பவே மேன்மையான தலம். ஏன்னா தேவார முதலிகள் மூவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் இவங்க பாடியது தான் தேவார பாடல் பெற்ற தலம். ஆனா சமய குரவர்கள் நால்வர் என்று மாணிக்க வாசகரையும் சேர்த்து வழிபாடு செய்வோம். குரு, சமய குரு அப்படின்னு அந்த நால்வரை. இந்த தலத்துக்கு என்ன மகத்துவம்னா, வெகு வெகு சில தலம் லைக் மதுரை, சிதம்பரம், திருவண்ணாமலை, இப்படி ஒரு சில தலத்தில் தான் நால்வர் பெருமக்களும் வந்து பாடியிருக்கிறார்கள். அப்படி நால்வராலும் போற்றி பாடப்பட்ட தலம் திருக்கழுக்குன்றம். இன்னைக்கும் அதிசயங்கள்லாம் நடக்குமானா? ஆமா, நடக்கும். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இங்க சங்கு தீர்த்தம் அந்த குளத்தில் பிறப்பதை காணலாம். அப்படியே அலை அலையா மாறும் குளம். கண் எதிர்க்க, மக்கள் எதிர்க்க, எந்த ஒரு வித்தையும் இல்லாமல் அனைவர் எதிர்க்கவும் ஒரு 12 ஆண்டுக்கு ஒரு முறை சங்கு கிடைக்கும். அந்த சங்கு பூச்சி எல்லார் எதிர்க்கையும் சங்குல பிளவுபட்டு அந்த குளத்துக்குள்ள போயிடும், சங்கு கிடைக்கும். இன்னைக்கு போனாலும் அந்த சங்கை நாம் தரிசனம் செய்யலாம். இது மலை கோயில். சுமார் 565 படிகள் உள்ள கோயில். மலைக்கு மேலே போனா குடவரை கோயில் பல்லவர்களால் செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. அங்கே இறைவன் வேத கிரீஸ்வரர் என்ற நாமத்தில் அருள் பாலிக்கின்றார். பக்த வத்சலேஸ்வரர் என்ற நாமமும் உண்டு. திரிபுர சுந்தரி என்ற நாமத்தோடு அம்பிகை அருளாட்சி செய்கின்றார். இந்த இடத்துல மட்டும் 12 தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சம்பு தீர்த்தம், பக்ஷி தீர்த்தம் அப்படின்னு 12 தீர்த்தம் உண்டு. இந்த தலத்தில் பார்த்தீர்கள் என்றால் பிரம்மகுமாரர்கள் என்று போற்றப்படும் 8 மானச புத்திரர்கள், பிரம்ம புத்திரர்கள் என்ன பண்றாங்க, இறைவனிடம் வரம் பெற்று அவர்கள் என்ன ஆயிடுறாங்கன்னா கழுகா மாறிடுறாங்க. யுகத்துக்கு 2 கழுகு நீங்க வந்திருக்கு. அந்த 8 புத்திரர்களும் வந்து கழுகாக இந்த ஆலயம் வருவார்கள். இங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் அதற்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண அந்த ஒரு பிரசாதத்தை கொடுப்பார்கள், அதை சாப்பிடும். அப்படி யுகத்துக்கு சத்யுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், யுகத்துக்கு 2 2 2 பேர்.
இப்பதான் அந்த கழுகு வருவதில்லை. கொஞ்ச நாள், ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட அந்த 2 கழுகுகள் தவறாமல் மதிய வேளையில் வந்துவிடும். கழுகுகள் வந்ததாலும் இதற்கு திருக்கழுக்குன்றம் அப்படின்ற பெயர் உண்டு. பட்டினத்தார் நான் இறக்கும் பொழுது, உயிர் விடும் பொழுது திருக்கழுக்குன்ற பெருமானே கூடவே வந்து அருள் பாலிக்க வேண்டும்னு கேட்கிறார். பயமா இருக்கும் இறக்கும் பொழுது. தனியே எங்கேயாவது இருட்டில் போனாலே பயம். இறக்கும் பொழுது ரொம்பவே பெரிய இருட்டு பாதைக்கு போகணுமே பர்மனண்டா, பயமா இருக்கும். அப்ப நான் உயிர் விடும் பொழுது இறைவா நீ என்னோடு வந்து இருக்க வேண்டும் என்று பட்டினத்தடிகள் கேட்கின்றார். சுந்தரர் பொன் கேட்கின்றார். அது பாரு, கையில் இருக்கிற காசெல்லாம் தீர்ந்துடுச்சு. இப்போ கூட எங்கேயாவது போகிறோம், ஏடிஎம்ல நம்ம கிட்ட இருக்கிற டெபாசிட் எடுக்கலாம், இல்லைன்னா யார்கிட்டயா சொல்லணும் கொஞ்சம் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்களேன், வந்த இடத்துல காசு தீர்ந்துடுச்சு. அந்த மாதிரி உரிமையோடு சுந்தரர் இறைவனிடம் பொன் கேட்கும் இடம். மாணிக்க வாசகருக்கு இறைவன் திருக்கழுக்குன்றில் அவர் கோலம் காட்டி அருள்கின்றார், தரிசனம் கொடுக்கின்றார். கோலம் காட்டி அருளினாய் திருக்கழுக்குன்றிலே என்று மாணிக்க வாசகர் இறைவனை போற்றுகின்றார். வேதமே மலையாக இருக்கின்றது, அதனால் இறைவனுக்கு வேதகிரீஸ்வரர் அப்படின்ற ஒரு அழகான நாமம் உண்டு. இன்னைக்கும் அந்த மலை மேல போனீங்கன்னா முக்தி தரும் தலம். அங்க இருக்கக்கூடிய அமைதி அப்படியே வானமே கையில பிடிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவு உயரம். உள்ள சுவாமியை பார்க்கலாம். இந்த ஆலயத்து முருகனை அருணகிரியாரும் போற்றியுள்ளார். திருக்கழுக்குன்றம் நால்வராலும் பாடப்பட்டது. ஒருத்தர் வந்தாலே பாடல் பெற்ற தலம்னு சிவனடியார்கள் நாம் கொண்டாடுகின்றோம் என்றால் திருக்கழுக்குன்றம் நால்வர் பெருமக்களாலும் போற்றப்பட்ட தலம். திருக்கழுக்குன்றம் வந்தால் வாழ்க்கையில் இன்னல்கள் இருக்காது, துன்பங்கள் இருக்காது. நீங்க எந்த அளவு சிவாலயம் சென்று கொண்டே இருக்கின்றீர்களோ சத்தியம் வாழ்க்கையில் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் வரும். அதனால திருக்கழுக்குன்றம் வாருங்கள், படியேறி சென்று உயர்ந்த இறைவனை தரிசியுங்கள், நீங்களும் வாழ்க்கையில் உயர்வீர்கள். அங்கிருக்கக்கூடிய இறைவனாம் வேதகிரீஸ்வரர் திரிபுர சுந்தரியை தரிசனம் செய்து முருகப்பெருமானையும் வணங்கி நல்லதொரு அருளை பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.